நான் என்ன செய்யணுங்கிறது எல்லாரையும் எனக்கு எழுதி விடுறான் ஆஹா பல்லு எட்டு மணிக்கு விளக்கணும் தோலை கூட ஆஹா அந்த சட்டை போடாத இந்த சட்டை போடு ஆ ஏன் நீ வெள்ளை சட்டையை போடுற இது எல்லாம் என்னடா கடன் வாங்கி மூளை மூளைங்கிறது எனக்கு இருக்குது எனக்கு இவன் கடன் வாங்கி வேலை செய்யறவனுக்கு நான் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் வச்சுட்டு வேலை செய்யற நான் எனக்கு இருக்கிற சிந்தனைக்கே வேலை செய்ய ஆள் இல்லை கூட்டம் இல்லை அவரை ஏன் பார்த்தேன் தேவ வாசகம் இறை விருந்தில் நீ பங்கேற்கும் துயரத்தில் பங்கேறுங்குது ஒரு துன்பத்தில் பங்கேற்கும் போது இதேபோல் துயரம் இதேபோல் துயரத்தை இதே போல் துயரம் நமக்கும் நடக்கும் இதே போல் துயரத்தை நாமும் கடக்க வேண்டும் என்பதை அது இறைமகன் இயேசு உனக்கு புரித